மதுரை கிருஷ்ணாபுரம் காலனியில் வசிக்கும் ஓய்வு பெற்ற மத்திய சுங்கத்துறை கண்காணிப்பாளர் ராஜேந்திரன் என்பவர் மதுரை மீனாம்பாள்புரத்தில் வசிக்கும் சிங்கராஜ் என்பவரிடம் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தனது குடும்ப அவசர தேவைக்காக 25 லட்சம் ரூபாய் வட்டிக்கு பணம் பெறுகிறார். மாதம் 25,000 ரூபாய் வட்டி எனவும் 10 மாதத்தில் வட்டி அசலையும் செலுத்திவிட வேண்டும் என்கிற ஒப்பந்தத்தில் வட்டிக்கு பணம் பெறுகிறார் ராஜேந்திரன். மேலும் பணத்திற்கு ஈடாக தனது சொந்தமான 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டை சிங்கராஜ் பெயருக்கு கிரையமாக எழுதி கொடுக்கிறார். பணத்தை திருப்பி தரும்போது ஈடாக பதிவு செய்யப்பட்ட வீட்டை திருப்பி தருவதாக சிங்கராஜ் கூறியதை நம்பி ராஜேந்திரன் தனது வீட்டை சிங்கராஜுக்கு கிரையம் செய்து கொடுத்தார். தற்போது 10 மாதங்கள் முடிவுற்ற நிலையில் ராஜேந்திரன் வட்டி மற்றும் அசல் தொகையினை செலுத்தவில்லை. இதனையடுத்து சிங்கராஜ் ராஜேந்திரனை பணத்திற்கு ஈடாக வீட்டை எடுத்துக் கொண்டு விட்டதாகவும் வீட்டை காலி செய்துவிட்டு செல்லுமாறு கூறியதாகவும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை முயற்சி செய்ததாகவும் ஆகவே வீட்டை அபகரிக்கும் நோக்கில் செயல்பட்ட சிங்கராஜ் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், வீட்டை மீட்டுத் தர வேண்டும் என மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் ராஜேந்திரன் கோரிக்கை மனு அளித்தார். முன்னதாக மாநகர காவல் ஆணையாளர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இணைய வழியாக கோரிக்கை மனு அனுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கடன் வாங்குனீங்க? என்ன மாதிரி?
செப்டம்பர் 2023 25 லட்ச ரூபா வட்டியை கழிச்சிட்டு கொடுத்தாரு. கொடுத்துட்டு அடுத்து திருப்பி வட்டியோடு சேர்த்து 10 மாதத்தில் கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி பேச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே இப்போ வந்து வட்டிக்கு இதுக்கும் எல்லாம் சரியாக போச்சு, வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறார். இது மன உளைச்சல்ல நான் வந்து விஷம் அருந்திட்டேன். விஷம் அருந்திட்டு ஒரு வாரம் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருந்தேன். அப்போ வந்து வெளியே எங்கேயும் பெட்டிஷன் எதுவும் கொடுக்க முடியல. இப்போ வெளியே நேற்று வந்துட்டு டயர்டாக இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து நேராக வந்து பார்த்துக்கிறதுக்கு ஏற்கனவே தபால்லையும் அனுப்பிச்சிட்டேன் நான். 17ஆந்தேதி அக்கரன்ஸு, 16ஆந்தேதி நான் எல்லாம் ஆணையாளருக்கெல்லாம் லெட்டர்லாம் எழுதிட்டேன். இந்த மாதிரின்னு திடீர்னு அது ஒரு உந்துதலில் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் மன உளைச்சல்ல.
சரிங்க. என்ன அடிப்படையில் அந்த பத்திரங்கள்லாம் வந்து அவர் பேரில் எழுதி கொடுத்தீங்களா? எப்படி கொடுத்தீங்க?
அவர்
பேர் சொல்லுங்க.
பேரில் எழுதி கொடுத்தேன். அவர் இப்போ இது அடமானம் எதுவும் இல்லை, எழுதி பத்திரம் எழுதி இது கிரையம் எழுதி கொடுத்தா தான் கடன். அதான் இந்த இங்கே இருக்கிற பிரச்சனை. நீங்கள் திருப்பி கொடுக்குறப்ப நாங்கள் மாற்றி எழுதி கொடுத்துருவோம்னு சொல்லி தான் பண்ணேன். அந்த ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டில் தான் அது பண்ணது.
ம். அல்ல, இடையில ஏதாவது பணம் திருப்பி செலுத்திருக்கீங்களா கடனில்? வட்டியோ அசலோ?
இல்லை, அவர் பிடிச்சி கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் என்னால் இது பண்ண முடியல வேறு காரணங்கள்னால.
சரி,
அதனால் இப்போ எல்லாமே சேர்ந்து சரியாக போச்சுங்கிறாரு. வீடு வந்து 1.5 கோடிக்கு மேலே போயிடும்.
ஓகே.
அதனால் இதை எனக்கு வீடு இது காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி என்னை ப்ரெஷர் பண்ணுறாரு.
மாதம் எவ்வளோங்க வட்டி?
அவர் முதல்ல எடுத்தது வந்து 25ல் 2,000 ரூபா எடுத்துட்டார்.
2.5 லட்ச ரூபாய்.
2.5 லட்ச ரூபா எடுத்துட்டார். திருப்பி கொடுக்குறப்ப திருப்பி 2.5 லட்ச ரூபா சேர்த்து தரணும், 27 ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டு.
ம். எவ்வளோ நாளுக்குள்ள திருப்பி செலுத்தணும்னு சொல்லியிருக்கேன்?
10 மாதத்துக்கு 10 மாதத்தில் கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க.
10 மாதத்துக்கு. ஓகே, 10 மாதத்துக்கு 25 லட்ச ரூபாய்க்கு 5 லட்ச ரூபா வட்டி.
25 லட்ச ரூபாய்க்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆனால் பதிஞ்சது எல்லாமே கைட்லைன் வேல்யூக்கு பதிஞ்சிட்டார்.
ம்
மொத்த கடனை அவ்வளோ கொடுத்த மாதிரி, அவ்வளோக்கு செக்கு கொடுத்த மாதிரி, கையில் வெறும் 2 ரூபா தான் கொடுத்ததா இருக்குது. அதில் பதிஞ்ச அன்னைக்கு எதுவுமே கொடுக்கல, கன்சிட்ரேஷனே இல்லை, அமௌண்ட்டு வரல.
ம் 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 இல்லை, அதுக்கப்புறம் கொடுத்துட்டாருல அந்த பணத்தை.
அதுக்கு மறுநாளைக்கு மறுநாள் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூடயே இருந்து ட்ரா பண்ண வச்சு வாங்கிட்டு போயிட்டார்.
ஓகே.
அவருடைய சேக்காளி இன்னொருத்தர் பேர்லேயும் ஒரு 10 லட்சத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுட்டார்.
ம்
அப்போ எனக்கு அவர் பேசின அமௌண்ட் மட்டும் தான் என் கையில் இருந்தது. மித்த எல்லாத்தையும் வாங்கிட்டும் போயிட்டாங்க.
ம் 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 ம்
அக்கௌண்ட்டில் எல்லாம் வந்து விழுந்த மாதிரி கணக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்
என்னுடைய அவசரம் கருதி நான் அந்த மாதிரி ஒரு இதில் இறங்கினேன்.
ம்
ஆனால் நான் எல்லாமே நம்பிக்கை பேசுனதை வச்சுட்டு நான் வந்து அதில் ஏமாந்துட்டேன். அவ்வளோ.
ம் இப்போ யார் யார்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
காவல்துறை ஆணையாளர் கொடுத்துருக்கேன், சிஎம் செல்லுக்கு கொடுத்துருக்குறேன், மாவட்ட ஆட்சியருக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கிறேன்.
ம் ம்
இப்போ திருப்பி சிகிச்சை முடிஞ்சதும் வந்து நேராக பார்த்து ஒன்று கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன்.
ம் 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 உங்கள் பேருங்க?
ராஜேந்திரன் என் பேர்.